சென்னையில் அரசு பள்ளியில் படிக்கும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களை பள்ளி ஆசிரியர்களே சாதி ரீதியாக இழிவுபடுத்துவதாக புகார் எழுந்துள்ளது. கோடம்பாக்கத்தில் பதிப்பகச்செம்மல் கணபதி அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு பணியாற்றும் 3 ஆசிரியர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்களை இழிவுபடுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவர் ஒருவரின் தந்தையுடன் இரட்டைமலை சீனிவாசனின் பேத்தி ரேவதி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரில் 3 ஆசிரியர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்களை சாதி பெயர் சொல்லியும் தந்தையின் தொழிலை குறிப்பிட்டும் இழிவுபடுத்துகின்றனர். மாணவர்களை வகுப்பறைகள் மற்றும் கழிப்பறைகளை சுத்தம் செய்ய வற்புறுத்துகின்றனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீனாட்சி என்ற 10ஆம் வகுப்பு ஆசிரியையும் உடற்கல்வி ஆசனும் மற்றும் ராஜசேகர் என்ற 12ஆம் வகுப்பு கணித ஆசிரியரும் இவங்க 3 பேருமே இந்த பிள்ளைங்க 4 பேர் அந்த பள்ளியை பெருக்க வைப்பது, துடைக்க வைப்பது, எந்த எடுபடி வேலையினாலும் இவங்க செய்யணும். இங்கன்னா தண்ணி ஊத்துனா கூட இந்த பிள்ளைங்க தான் துடைக்கணும். அதே மாதிரி கழிப்பறையில தண்ணி அடைச்சிட்டு இருந்தா அதை சுத்தம் பண்ண சொல்லி இதே பண்ணிட்டு இருக்காங்க.